அப்பா அம்மா அடிக்குதுப்பா.
ஐயோ, மூளையோட இருப்பியாடா? எப்ப சோத்த பார்த்தாலும் போட்டு திங்கிற, எங்க போனா திங்கிறத கண்டாலே தின்றியடா. ஏன்டா இப்படி? திண்டு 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 திண்டு. நைட்டு தான் இன்னைக்கு ஒரு ரிசப்ஷன் போன கூட்டு போறேன்னு சொன்னல, பிரியாணி மட்டன் பிரியாணி சொன்னல, அங்க திங்க விடுதாடா.
நீ எதுவும் அப்படியா?
ஐயோ, ஏய் வராதடா.
ஹாய் ஆண்டி. மம்மி விலகி மம்மி, ஆண்டி மூஞ்சி மறையுது மம்மி. ஹாய் ஆண்டி.
ஏய் வந்தன வெள்ளக்கமார் பிஞ்சு போயிரும் உனக்கு. பண்றதுக்கு உன்னைய கொன்று வேண்டாம் உன்னைய.
நான் வந்து பேச மாட்டேன். மூணு காய் மாமா.
ஐயோ,
அம்மா மம்மி போ, காய் உன்னோட காய். இந்த ஆண்டி என்ன வாங்கிட்டு வந்தாங்க?
எதுக்கு?
மம்மி இட்லி கீழே விழுந்துருச்சு மம்மி. மம்மி என்ன மம்மி?
ஏய் இந்தடா கருவாட்டு குழம்பு ஒழிச்சு நக்கிட்டியா?
ஓ ஆமா மம்மி.
வாயில ஏப்ப விடாத, உன் குண்டில ஏப்ப விடு, வயிறு புடச்சுக்கிட்டே போகுது.
ஏன் மம்மி இப்படி நீ கண்ணு வைக்கிறீங்க?
ஆமா வா.
ஏன் மம்மி எனக்கு இது என்னது?
மம்மி மம்மின்னு வந்துட்ட. இங்க ஒரு ஒழுங்கா போய் சொல்லிட்டியா?
ஏன் மம்மி எனக்கு சோறு உன் டிப்பனா?
ஏச்சி வாய் மூடு.
இரு வச்சுக்கிறேன். ரைட்டு, சாம்பார், சட்னி, இட்லி, பூரி. நாங்கெல்லாம் வாடையிலே பிடிச்சி போடுவோம் என்னன்னு. இது பூரி, இது இட்லி, இது சாம்பார், சட்னி. பொய் சொல்ல மாட்டேன், நம்ம வாடையிலே கண்டுபிடிக்கிறாள். ஆஹா, ஐயோ சாரி சொன்னா இட்லி வாங்கி வச்சிருக்கேன் மம்மி. மம்மி அம்மா, அம்மி அம்மா இன்னைக்கு காலி. பூராத்தையும் போட்டு அடிக்க வேண்டியதேன். இன்னைக்கு மம்மிக்கு இட்லி கிடையாது, டாடிக்கு தோசையும் கிடையாது, பூரியும் கிடையாது. போங்கடா, நீ கதற விடுறத வேலை. எனக்கு சோறு, உங்களுக்கு டிப்பனா? கிறுக்கு மூதேவிகளா. போடு, பூரா பூராத்தையும் போட்டு அடுறா. அதில் மீசை பண்ணி குழப்பி அடுறா. மம்மி நீ கதற கிடந்து.
பாவி, அறிவட்டம் ஏன்டா? சி நாய நாய சாவு.
மம்மி வித்து தண்ணி
ஏண்டா சாவுடா நீ நாய. இப்பதானே ஒரு சொட்டு கஞ்சியை குடிச்ச, அறிவில்ல உனக்கு? திண்டு திண்டு மலை மாதிரி உட்காந்துட்டு கிடக்குறியா நீ? அப்பாவுக்கு தானே வாங்கிட்டு வந்தேன் நானு. சோத்தை கண்டா தின்றது, இட்லியை கண்டா தின்றது, செமிக்குதான் என்னடா உனக்கு?
அப்பா சாப்பிட மாட்டாரு மம்மி.
ஐயோ கடவுளே, நான் என்ன பண்றது தெரியல. உன்னை நினைச்சு அழுகுறதா, உன்னை நினைச்சு பெருமைப்படுற, என்னடா சொல்றது? ஏன்டா பண்ற? என்ன சொல்லிக்கிட்டே இருக்க. இங்க திண்டு திண்டு திண்டா நீ உனக்கு திண்டு திண்டா நீ ஆய் போயிடுச்சு. உன்னை பெத்த பாரு உன்னைய.
ஏன் பத்த மம்மி?
என்ன சொடை இருக்கா இல்லையாடா உனக்கு? ஐயோ கடவுளே கடவுளே, ஏண்டா அறிவு இல்லையாடா உனக்கு? அறிவே இல்லையாடா உனக்கு? அப்பாவுக்கு தானே வாங்கிட்டு வந்தேன். ஒரு சிட்டு கஞ்சி இப்பதானே குடிச்ச, கருவாட்டை இதெல்லாம் திட்டு இப்பதானே ஏப்ப விட்டேன்.
பத்தலை மம்மி, பத்த மாட்டேன்
ஏண்டா வயிறு வீங்கிக்கிட்டே போதேடா, ஏன்டா அப்படி பண்ற?
மம்மி. என்ன கண்ணு வைக்கிறீங்க?
ஏய் ஓங்கி அடிச்சிருயாமா, புள்ளேன்னு பார்க்க மாட்டேம்மா, சாப்பிடுச்சிரு உன்னையாமா.
அழு அழு அழுகாத மம்மி, அழுகாத அழுகாத
நாய் எந்திரா போத வெள்ளக்கமார் பிஞ்சு உனக்கு.
மம்மி. அம்மா அம்மா மம்மி
நீ கை கை இங்க ஒரு மூஞ்சி முகரையெல்லாம் பேர்ந்துரு உனக்கு சொல்லிட்டியாமா. அறிவில்ல உனக்கு?
அறிவு இல்லை.
அப்பாவுக்கு தானே வாங்கி வச்சுட்டு போனேன்.
அப்பா உங்க அப்பான்னு அவனை பத்தி பேசாத.
ஐயோ நான் என்ன பண்றது?
இந்த சொட்ட தலைய உன்னோட தானே எனக்கு அறிவு.
அட பாவி பாவி பாவி, ஏட்டா ஏட்டான்னு பண்ற?
டாடி டாடி அப்பா அப்பா டாடி
ஏட்டா 4 மாசத்துல 4 இட்லியை முழுகுனேடா நீ.
தண்ணி
உனக்கு ஊட்டி ஊட்டி தானே உன் வயிற்ற பெருக்கடிச்சிட்டேன் நானு.
மம்மி, தண்ணி வேணும் மம்மி.
எல்லாரும் சொன்னாங்க சாவுடா நீ சாவுடா. ஐயோ இந்தாடா இந்தாடா குடிச்சு தொலைடா. சி ஓ மனசு கேட்க மாட்டேது.
இதே மம்மின்றது ஆயிரம் தான் இருந்தாலும் மம்மி தான்.
உடி வெள்ளக்கமார் ஏ வெள்ளக்கமார் பிஞ்சு போயிரு உனக்கு சொல்லிட்டாமா.
எனக்கு தண்ணியை வச்சுட்டு அம்மா மம்மி மம்மி அம்மா
மம்மி கும்மிங்கிற முடிச்சா என்ன உன்னைய இந்த வெள்ளக்கம் வச்சு உள்ள வச்சிரு அப்படியாமா?
மம்மி தண்ணி இல்லை மம்மி.
நாய் போய் ஐயோ ஏடா எந்திரா போதா பேச.
மம்மி தண்ணி இல்லை மம்மி.
அறிவில்ல உனக்கு? அறிவில்ல? அம்மா இவ்வளவு கத்துற இல்ல வேற எப்படி பேசுற?
மம்மி அப்பாட்ட சொல்லிடுவேன். அப்பா டாடிட்ட
படிக்க போக மாட்டேங்கிற அம்மி அம்மிங்கிற.
டாடி அப்பாட்ட சொல்லிடுவோம். நீ அப்பா டாடிட்ட பாத்துக்கோ. அப்பா அப்பா அம்மா அடிக்குதுப்பா.
ஐயோ ஐயோ ஏடா டேய், மூளையோட தான் இருக்கியா இல்லையாடா? ஏடா மூளையோட இருக்கியாடா?
இல்ல மம்மி, மூளை இருந்தா நான்
எப்ப சோத்த பார்த்தாலும் போட்டு திங்கிற, எங்க போனா திங்கிறத கண்டாலே தின்றியடா. ஏடா இப்படி திண்டா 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 உன்னை இன்னைக்கு வச்சு அடைக்கிறடா, வச்சு திண்டா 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 நீ.
Super mummy.
ஐயோ, நான் என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஐ ஜாலி, எங்க மம்மி எனக்கு ஊட்டி விட்டுச்சு.
ஐயோ, பாக்குறவங்களா உன்னை பாக்குறவங்க பாவன்கிறாங்க, கண்டவங்க கர்மன்கிறாங்கடா. ஏன்டா தனியாயம் பண்ற?
மம்மி ஊட்டி விடுற ஊட்டி விடுற சட்னியை தொட்டு ஊட்டி விடலாம்ல.
ஐயோ அடே அடே, நான் சொல்றத கேடா தங்க மகனே. இந்தாடா, டேய் டேய், ஏன்டா இப்படி பண்ற?
மம்மி மீறிடுச்சு மம்மி.
அடே ஐயோ அடே, பாக்குறவங்க மூளை கோளாறு இருக்கிறாங்கடா உன்னைய.
அப்படியா?
அடே அடே, எனக்கு தெரியும்டா, நீ சோறு கண்டாடமா சொர்க்கம்னு உட்காருடா. அடே மானம் போகுதுடா.
ஆ ம்
இந்த ஒரு நம்ம இது ஐயோ மூக்குக்கெல்லாம் எரிச்சுடா.
மானம் போதா மம்மி? இரு மம்மி.
இருடா இருடா இருடா.
ஆ மம்மி மானம் போச்சா?
ஐயோ ஐயோ கடவுளே, உன்னைய பெத்ததுக்கு நான் சாவணும்டா, நான் தானே சாவணும்.
செத்துரு செத்துரு மம்மி செத்துரு.
இப்ப அப்பா வந்துருவார்ல, சுகர் பிரஷர் இருக்குது, அதுக்கு தானே போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா
நீயும் போக மாட்டேங்கிற, ஒரு பருக்க வீட்டுல மிஞ்ச விட மாட்டேங்கிற. எல்லாத்தையும் திண்டுக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? உனக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பேன்? உனக்கு எப்படான பொண்ணை வாங்குவேன்? ஏண்டா உனக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு உன் வயசுல எல்லாரும் புள்ள ஊட்டியெல்லாம் தூக்கிட்டு திரிறாங்க. நீ ஏன்டா எப்ப பார்த்தாலும் தட்டும் சோறும் சோத்து பனைமா திரியிற?
பசிக்குது மம்மி, அடிக்கடி பசிக்குது.
ஐயோ, ஏ நைட்டு தான் இன்னைக்கு ஒரு ரிசப்ஷன் போன கூட்டு போறேன்னு சொன்னல, பிரியாணி மட்டன் பிரியாணி சொன்னேன்ல, அங்க திங்க விடுதாடா.
நீ எதுவும் அப்படியா? நான் ரெடி மம்மி, நான் ரெடி.
ஐயோ அடே, பாக்குறவங்க உன் மயனை கூட்டு வரான்னு சொல்றாங்கடா, அஞ்சாறு பிரியாணி சாப்பிட்டு இருக்கிறாங்கடா.
ஏன் மம்மி
மானம் போகுதுடா எனக்கு.
5 6 எங்க திண்டேன்? 10 திண்டேன், 5 6 இருக்கேன்.
ஐயோ வாய மூடுறா, வாய மூடுறா. திங்கிறதுக்கு மட்டும்தான் வாய திறக்கணும்.
சரி மம்மி, இப்ப திங்கிறேன்.
பேசி அசிங்கப்படுத்துற சாவுடிச்சு உன்னை ஐயோ இந்தாடா டேய், இந்தாடா, இதை வச்சு அடிடா, இதை அடிடா நீயா, இதை அடிடா, இதை அடிடா நீயா.
ஆ மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம். அம்மா மம்மி அழுகாதீங்க. இந்தாங்க மம்மி, இந்தாங்க மம்மி, சாப்பிடுங்க மம்மி, சாப்பிடுங்க மம்மி, அழுவாதீங்க, சாப்பிடுங்க மம்மி. சட்னி வேணுமா? சட்னி வச்சு கொட்டவா? சரி மம்மி.
ஐயோ என்னத்த சொல்றது?
இந்த மம்மி.
யாராவது அடே யாராவது வந்து போறாங்கடா, மூக்கு மூஞ்சில தொடடா. ஐயோ கடவுளே, யாரோ வர்றது மட்டும் சத்தம் கேக்குதுடா.
அப்பாவா?
போடா, அசிங்கம் நினைக்க போறாங்கடா.
டேய் டாடி, அப்பா, அப்பா டாடி.
ஐயோ வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டேன், நாகரிகமாவது பேச மாட்டேங்கிறானே. ஐயோ இப்படித்தான்டா ரொம்ப திங்க கூடாதுங்கிறது. ஏய் யாரோ வர்ற மாதிரி சத்தம் கேக்குதுடா, டக்குன்னு போடா போடா, வாயை சொல்றா, போடா போடா.
நான் போக மாட்டேன் மம்மி. இப்போ ஏன் எனக்கு மிச்சத்தை இட்லி இரு மம்மி, இட்லி மிச்சம் இருக்கு.
ஐயோ வாய் தொட, வாய் தொட, வாய் தொட. ஐயோ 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 கடவுளே, சி சி உன்னை என்ன வெள்ளக்கமா சொல்லிச்சதுனா, உன்னை வெள்ளக்கமா சொல்லிச்சது, உன்னை வெள்ளக்கமா சொல்லிச்சது. ஏடா ஏடா, அறிவுல உனக்கு இவ்வளவு சொல்றேன்ல, இவ்வளவு சொல்றேன்ல.
மம்மி
ஐயோ கடவுளே, உட்காடா உட்காடா, சகா சகா, உட்காடா உட்காடா. அடே ஐயோ, யாரும் வர்ற மாதிரி இருக்குடா. எத்தனைடா பாக்குறவங்க அசிங்கமா கார்த்தி இப்படி போயிருவாளுங்கடா.
இப்படி நீ எதுக்கு நீ அடிச்சா?
ஐயோ அடே, நீ பண்றதுக்கு உன்னைய கொன்று வேண்டாம் உன்னைய.
நான் வேறு பேச மாட்டேன். உன்னோட காய் மாமா.
ஐயோ
அம்மா மம்மி போ, காய் உன்னோட காய்,
அடே தெரிஞ்சாடா பண்ற, ஏன்டா அப்படி பண்ற? ஏய் யாரும் கூப்பிடுற மாதிரி கேக்குதுடா.
நீ போய் பாரு.
தொடரா தொடரா.
பேச மாட்டேன், பேச மாட்டேன் உன்ட்ட.
ஐயோ ஐயோ, ஏய் நான் போயிட்டு வரது சத்தம் போடாம இரு, ஏதாவது சொல்லி மரத்தை வாங்கிறாத.
ஏன் நீ அடிச்சிங்க?
எவ்வளவு நிக்கிறா, நான் போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
ஓ இந்த பேச அப்பாட்ட சொல்லாதீங்க
அமைதியாரு அமைதியாரு.
வந்துட்டேன் அந்த.
சொல்லி சொல்லி வளர்த்தையே, நல்லா சாப்பிட்றான் நல்லா சாப்பிட்றான்னு சாப்பிட்டா அடிக்கிறியே மம்மி. மம்மி கூட்டி தள்ளிருச்சு. கூட்டி தள்ளின இட்லி சுவையாக தான் இருக்கு. Hi aunty.
ஏய் வராதடா.
மம்மி விலகி மம்மி, ஆண்டி மூஞ்சி மறையுது மம்மி. Hi aunty.
ஏய் வந்தன வெள்ளக்கமார் பிஞ்சு போயிரும் உனக்கு.
ஹாய், என்ன மிக்சர் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தீங்களா? இந்த வந்துட்டேன் ஆண்டி.
ஏய் வர. ஏய்
மம்மி ஆண்டி,
உனக்கு வராதுன்னு சொல்லிட்டு போனேன். ஏய் அவ அசிங்கமா காய் துப்பிட்டு போடுமா அவன்?
எனக்கு அந்த ஆண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மெண்டல்னு சொல்றா அவன். வரான்னு சொன்னா கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். வெள்ளக்க மாத்திரம் இப்பதானே போட்டேன் உன்னைய, இப்பதானே போட்டேன் நாலு அடி. சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்கடா திங்கிற நீ.
மம்மி மம்மி நீ தானே மம்மி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஐயோ ஏண்டா, ஐயோ கடவுளே, ஏண்டா வாரி வலிச்சு கீழே உள்ள குப்பையா கிடக்குதேடா.
நீங்க என்ன வேஸ்ட் பண்ணக்கூடாது எந்த பொருளையும். சின்ன வயசுல நீங்க தான் ஊட்டி விட்டீங்க
என்னடா உனக்கு என்னதான்டா ஆச்சு உனக்கு?
மம்மி. நீங்க தான் எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதா, சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தீங்க.
அட பாவி பாவி, நீ இருக்கிற சோற பூரா எல்லாத்தையும் காலி விட்டுறியாடா யாருக்குமே இல்லாம. அது 10 வயசு 5 வயசுன்னு சொல்லி வளர்த்தேன். ஐயோ
அந்த ஆண்டி என்ன வாங்கிட்டு வந்தாங்க?
எதுக்கு உனக்கு என்ன பண்றது உன்னைய?
மம்மி இட்லி கீழே விழுந்துருச்சு மம்மி. அழுகாத மம்மி, இந்த ஒரு இட்லி கூட சாப்பிடு. ஓ
அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
மம்மி கண்ணு எரியுது மம்மி. அப்பா மம்மி கண்ணு எரியுது மம்மி.
ஐயோ போடா, போய் கழுவிட்டு வாடா போடா.
வாங்க குளிப்பாட்டி விடுங்க மம்மி. சரி பக்கத்து வீடு ஆண்டி வீடு போய் குளிச்சுட்டு வருவா மம்மி. மம்மி
ஏன்டா இப்படி இருக்கிற? சின்ன வயசுல 4 இட்லி 5 இட்லி உனக்கு ஊட்டி ஊட்டி பார்த்தா அழகு பார்த்தேன். 50 வயசு ஆனத்துட்டு இப்படி திம்பியா நீ? சொல்லு. உன் கூட செட்டெல்லாம் 4-5 பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு ரோடு ரோடா தெரியுறாங்க, பொண்டாட்டியும் பிள்ளையுமா. நீ இன்னும் சோத்து பழைய தூக்கிக்கிட்டு தட்டையை தூக்கிட்டு தெரியுற.
மம்மி சூப்பராக இருக்கு. எந்த கலர் ரிப்போர்ட் வாங்கினீங்க? இப்போ எந்த கலர் வாங்கினீங்க? நாளையிலேருந்து அந்த கலர் நான் சாப்பிடுவேன் மம்மி. இல்லை நீங்கள் கொடுத்துருங்க மம்மி. மம்மியை பார்த்தா பாவமாக இருக்குது. மம்மி மம்மி அம்மா மம்மி மம்மி அம்மா அழுவாதீங்க அம்மா. மம்மி அம்மா அழுகாதீங்க மம்மி அம்மா.
ஐயோ அழுகாம என்னடா செய்ய சொல்ற?
நான் இனிமேல் திருந்திரு மம்மி அம்மா. நீங்கள் அழுவாதீங்க, திருந்திரு. அந்த ஆண்டிலாம் வைய இனிமேல் வையதமாக நடந்துக்கிற மாட்டேன் மம்மி அம்மா. சாரி, டாடிகிட்ட மட்டும் சொல்லாதீங்க தின்றதை. ஏன் மம்மி அம்மா உனக்கு இட்லி தீர்ந்து வச்சு அழுகுறியா?
ஐயோ
பூரியை திண்டு விட்டு அழுகுறியா மம்மி அம்மா?
ஐயோ
ஏன் மம்மி அம்மா அழுகுறீங்க? இதுக்கு போய் அழுவாங்க சின்ன பிள்ளை மாதிரி. நீங்கள் அடித்தா நான் தான் அழுவணும், நீங்கள் எதுக்கு அழுவுறீங்க?
ஐயோ, நான் உன்னை நினைச்சா அழுகுறேன்டா. நான் இல்லைன்னா நீ கஷ்டப்படுவியடா. ஊரு உலகம் தெரியாம இப்படி வாழ்ந்து கிடக்குறியடா.
மம்மியம்மா அழுவாதீங்க மம்மியம்மா, இனிமேல் அப்படி நடந்துக்கிற மாட்டேன் மம்மியம்மா, இனிமேல் நடந்துக்கிற மாட்டேன் சத்தியமா.
அம்மா ரொம்ப அடிச்சிட்டேனா?
அது ஒன்றும் இல்லை மம்மியம்மா, நான் என்ன வலிக்காது, நான் நிறையா சோறு போட்டு வளர்க்குறீங்கல்ல, வலிக்காது மம்மி.
ஐயோ, இப்படியே பேசாதடா தங்கம்.
சரி அம்மா, நான் இனிமேல் பண்ண,
அம்மா சொல்றத கொஞ்சம் கேளு. அக்கா பக்கத்துல பூரா எவ்வளவு.
இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் மம்மியம்மா. டாடி மம்மிட்ட அப்பாட்ட சொல்லாதீங்க, அப்பா அடிப்பா.
நீ போ, போய் போ, நீ போத குளிச்சுட்டு வா போ.
சரி நான் போய் இல்லை மம்மியம்மா, போய் டயர் வண்டி விளாண்டு வர்றேன்.
ஐயோ, இப்படியே போ.
நீங்கள் மதியம் சோறாக்கி வைங்க.
இப்பதானே சொன்னேன் அம்மா சொல்றத கேளுன்னு சொன்னா இல்லையா?
10 முட்டை. ஆமாம் மம்மியம்மா, மதியம் பசிக்கல. 10 முட்டை அவிச்ச முட்டை மொச்ச பயிர் குழம்பெல்லாம் வைங்க மம்மி. பாய். ஏன் மம்மியம்மா இந்த சாப்பிடுங்க.
ஐயோ, நான் என்ன பண்றதுனே தெரியல. நான் என்ன பாவம் பண்ணணும்? சின்ன வயசுல ஊட்டி ஊட்டி வளர்த்தேன். போதும் போதும்னு சொன்னேன். இன்னும் ஒன்று சாப்பிடு ஒன்று சாப்பிடு ஒன்று சாப்பிடுன்னு பிள்ளைய கெடுத்ததும் இல்லாம அதை இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு அது இப்படி ஆகும்னு எனக்கும் தெரியாம போச்சு. உலகம் அறியாம இருக்கிறானே. இது பாரு, எவ்வளோ வேலையை கொடுத்துட்டு அதுவும் அப்படியே ஓடி போயிருச்சு. எங்கிட்டு போச்சோ தெரியல. அடே ஐயோ, அப்படியே போச்சா என்னன்னு தெரியலையே. பாக்குறது அசிங்கமா நினைக்க போறாங்க. அடே.